அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் போட போகிற ஆடியோக்கள் தெளிவாக கேளுங்க.
மேம் வந்து நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உங்க சன்னோட உயிரை நாங்க எதுவும் எடுக்கல. நாங்க அவருக்கு அவருக்கு நல்லா இருக்கணும்னு தான் லாஸ்ட் டைமே வந்தப்போ கவுன்சிலிங் கொடுத்துட்டு போனோம். பட் ஆனா அவங்க வந்து அப்பவுமே அந்த பையன் சொன்னான், நாங்க இனிமே இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ண மாட்டோம் மேம், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதோட அந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வார்ன் பண்ணி இனிமே பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவங்க வந்து சின்ன பசங்க மேம், அதை கேட்க மாட்டாங்க. மறுபடியும் அந்த ரிப்- அந்த தப்பை ரிப்பீட் தான் பண்றாங்க. ஓகே, ஆனா அந்த ரிப்பீட் பண்ணப்போ இதை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லும் போது நீங்க அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். பண்ணாம நீங்களும் அவனை திட்டியிருக்கீங்க. அவனை ஹியூமிலேட் பண்ணவும் அவன் அந்த கோவத்துல பாய்சன் குடிச்சிட்டான். இதுல எங்க இருந்து நாங்க வந்தோம்னு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் வந்து எஃப்ஐஆர் அந்த பொண்ணு மேல போ போடணும், போட்டாதான் நான் நான் உயிரோட இருப்பேன், இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு உங்க பையன் சொன்னானா?
கேளுங்க.
நீங்க அந்த ஒரு எஃப்ஐஆர் தான் உங்க பையனோட உயிரை டிட்டர்மைன் பண்ணுதுங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க மேம். ஃபர்ஸ்ட் குழந்தைய நல்ல முறையில பேசி அவனோட மனசு ஆறுதல் படுத்தி, முதல்ல நீங்க உங்க குழந்தைகிட்ட பேசி நல்லா அவனோட மனசு ஆறுதல் படுத்தி அவனை கன்வின்ஸ் பண்ணி அவனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாத மாதிரி பேசுங்க. அவன் போய் அங்க இருக்காங்கிறத வச்சுட்டு நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணுங்கிறத மட்டும்தான் மேம் பாக்குறீங்க. குழந்தை மேல ஒரு கேர் இருக்க மாதிரி வந்து பாத்துக்கோங்க. நீங்க குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். அவனுடைய இது என்ன, அவனுடைய தாட் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நீங்க வந்து அவன் வந்து அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்றான், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆல்ரெடி அவன் வந்து பாய்சன் குடிச்சிட்டு படுத்திருக்கும் போது நீங்க அந்த பொண்ணு மேல இன்னும் வெஞ்சன்ஸ் காமிக்க காமிக்க குழந்தையோட மனசு இன்னும் பாதிக்க தான் படும். அதனால ஃபர்ஸ்ட் அவன் ரெக்கவர் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும், எந்த ஜூரிடிக்ஷன்ல வருதுன்னு பார்த்து நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க. நான் பண்ணவே கூடாதுன்னு சொல்லல, உங்களுக்கு எஃப்ஐஆர் தரக்கூடாதுன்னு சொல்லல, உங்களுக்கு எஃப்ஐஆர் வந்து கிடைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லல. ஆனா நீங்க இந்த எஃப்ஐஆர் தான் ஒரு உங்க குழந்தையோட உயிரையே நி- நிர்ணயம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. குழந்தைய நீங்க அன்பு காமிச்சு கேர் பண்ணி ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணுங்க ஃபர்ஸ்ட். எங்களுக்குமே குழந்தை மேல அக்கறை இருக்கு மேம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. எங்களுக்கு ஒரு ஒரு குழந்தையுமே முக்கியம்தான். அதுக்காக தான் நாங்க டெய்லி ஒர்க் பண்றோம். அதுக்காக தான் நாங்க எங்களோட டைம், எங்களோட பர்சனல் டைம்ல இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வரோம். பட் ஆனா நீங்க பேசுறதுன்னா நாங்க பொறுப்பே இல்லாம அலைஞ்சுக்கிட்டு உங்களை உங்களை அலைய விடுறோன்ற மாதிரி நீங்க பேசுறீங்க. அலையவே விடல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்றேன். நேத்து நீங்க சொன்ன உடனே நான் எங்க டிசிபிஓ மேம்கிட்ட பேசி வளசரவாக்கத்துல பேசினேன். இந்த பாய்சன் குடிச்ச இன்சிடென்ட் வந்து மீன் ஐ மீன் என்ன பொன்னேரியா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் அந்த ஜூரிடிக்ஷன்ல வருது. ஸோ அவங்க அங்கே தான் அதுக்கு எஃப்ஐஆர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
நீங்களுமே மேம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. பாய்சன் குடிச்சதை தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கீங்க. அதனால அவங்க அந்த பாய்சன் குடிச்ச இன்சிடென்ட் எங்க நடந்ததோ அங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு சஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதானே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. அண்ட் வந்து உங்களுடைய ஃபோன் கால் பிக் பண்ணல. நான் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை மேம் நேத்துல இருந்து, அதனால தான் என்னால் பிக் பண்ண முடியல. நீங்கள் அதுக்குமே வந்து என்ன சொன்னாலும் எனக்கு தெரியல. பட் எனக்கு ஆஹ், இதுதான், நீங்க சைல்டு கொஞ்சம் ரெக்கவர் ஆகட்டும் மேம், அதுக்கப்புறம் என்னவோ பண்ணிக்கலாம். இந்த நேரத்துல நீங்க மேலும் மேலும் பண்ணிட்டு இருக்கும்போது பையனுக்கு இன்னுமே அது மன உளைச்சல் ஆகும்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல குழந்தையோட mental health and physical health ரெண்டுமே நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னவோ அதை என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதை எடுத்துடலாம். எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இப்போ இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, ஃபைல் பண்ணலைன்னா என் பையன் செத்துருவான் அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. குழந்தை எஃப்ஐஆரே வேணான்னு எழுதி கொடுத்துருக்கான். அப்படிங்கிற பட்சத்துல இது எப்படி நீங்க இது நான் எடுத்துக்கிறது நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுன்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் மொத்தமா ஒரு அஹ், ஒரு அம்மாவா நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் லைஃப்பை கண்ட்ரோல் பண்ணணும்னு கிடையாது மேம். சில்ட்ரனுக்கும் ரைட் டு பா பார்ட்டிசிபேஷன் இருக்கு, ரைட் டு டெசிஷன் மேக்கிங் எல்லாமே அவங்களுக்கும் இருக்கு. ஒரு பதினாறு வயசுக்கு மேல அவங்களுக்குமே என்ன அவங்களுடைய லைஃப்ல அவங்க என்ன டெசிஷன் எடுக்கணும், லைக் லைக் இந்த மாதிரி லவ் அதை பத்தி நான் சொல்லல. அவங்க சம்மந்தப்பட்டமா அவங்க என்ன கே- எதிர்பார்க்கறாங்க, அவங்க எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எல்லாமே அவங்களுக்கும் அந்த ஒரு இது ரைட்ஸ் இருக்கு. அதையும் நீங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க மட்டும்தான் எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் கண்ட்ரோலு அப்படின்னு கிடையாது மேம்.
மேம், பதினாறு வயசுல சில்ட்ரன்ஸ் காதலிக்கலாம்னு நான் எந்த எப்போ சொன்னேன்? நான் நான் சொன்னதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக் ப்ரூஃப் இருக்கா? பதினாறு வயசுல உள்ள சில்ட்ரன் கேஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குங்கிறது தான் நான் சொன்னேன். வேற என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நீங்க எப்படி இந்த மாதிரி போட்டிருப்பீங்க என் பெர்மிஷன் இல்லாம? எஃப்ஐஆர் போட வேண்டியது போலீஸோட வேலை மேம், என்னோட வேலை கிடையாது. நீங்க சொன்னீங்க, அதை நாங்க போலீஸ்ட்ட சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் தான் அதை போடணும். உங்களுக்காக நாங்க எவ்வளோ புஷ் பண்ணியாச்சு, அதுக்கு மேலே போடலங்கும் போது நீங்க எப்படி என் பேர் இப்படி யூஸ் பண்ணுவீங்க தவறா? நான் யார்கிட்ட சொன்னேன் பதினாறு வயசு சில்ட்ரன் காதலிக்கலான்னு? மேம், நான் ஒரு சைல்டு ஹெல்ப் லைனோட கோஆர்டினேட்டர், சென்னை டிஸ்ட்ரிக்ட். நான் வந்து சில்ட்ரனோட மொத்த what ever அவங்களுடைய என்னென்னலாம் அவங்களோட ரைட்ஸ் இருக்கோ அது எல்லாமே நான் படித்து வச்சுருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் நான் எப்படி அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன்? நீங்கள் எப்படி அதை நீங்கள் போட்டிருப்பீங்க சோஷியல் மீடியாவில்? மேம், நீங்கள் எதுக்கு என்ன சீனில் கொண்டு வரீங்க? நீங்கள் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, நான் டிசிபியில் சொன்னேன். அந்த கம்ப்ளைண்ட் வந்து அங்கே ப்ராப்பராக வளசரவாக்கத்தில் பேசியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி என் பேர் இவ்வளோ வாட்டி யூஸ் பண்ணுவீங்க?
மேம், நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு சைல்டு ஹெல்ப்லைனில் தரீங்கன்னா அதை எஸ்கலேட் பண்ணுற வரைக்கும் தான் என்னோட ரோல் இருக்குது. போலீஸை ஃபாலோ பண்ண சொன்னீங்க, அதையும் ஃபாலோ பண்ணேன். என் ஸ்டாஃப் சுமதியை அனுப்பி நேரில் போய் பார்த்துட்டு வர சொன்னேன். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன அசிஸ்டன்ஸ் நாங்கள் பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது இந்த ஏரியா அந்த ஏரியான்னு சொன்னாங்க. சரி, நான் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் சைல்டு ரெக்கவர் ஆகட்டும் மேம், அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் ப்ராசஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்படி நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் என் மேலே இவ்வளோ பெரிய அலிகேஷன் வைக்கிறீங்க? உங்ககிட்ட பேசுனது தப்பா ஃபர்ஸ்ட்டு? அப்போது உங்களுக்கு உங்கள் கூட கால் பேசினேன், என்னோட என்னோட ஃபீவர் டைமில் உங்ககிட்ட thirty minutes forty minutes spend பண்ணி ஃபோன் பேசினதுக்கு நீங்கள் எனக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் இதா? எனக்கு இதை பற்றி பிரச்சனையே இல்லை மேம். ஏன்னா நான் உங்ககிட்ட அந்த மாதிரி எந்த விதமான பேச்சும் நான் பேசலை. நீங்கள் எங்கே வேணால் நான் பேசின ரெக்கார்டை போட்டு காட்டுங்க. நான் தப்பாக ஒரு வார்த்தை கூட பேசல. எனக்கு அதனால எந்த பயமும் கிடையாது. மேம், ரைட்ஸ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பதினாறு வயசுல ரைட் டு பார்ட்டிசிபேஷன்னு ஒன்று இருக்குன்னு தான் சொன்னேன். நீங்கள் நல்லா அந்த ஆடியோலாம் கேளுங்க. நீங்கள் ரெக்கார்ட் தான் பண்ணியிருக்கீங்கல்ல, மறுபடியும் போட்டு கேளுங்க. ஒரு மொட்டையாக ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்காதீங்க. நான் சொன்னது வேற, நீங்கள் சொல்றது வேற. அதுவும் லவ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்றது முற்றிலும் பொய். அதை நான் எந்த கோர்ட்டில் வேணால் சொல்லுவேன் மேம். எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சொல்ல மாட்டேன் நான். எனக்கு படிப்பறிவு இருக்குது. நான் ஒரு எம்எஸ்டபிள்யூ டிகிரி கிராஜுவேட்டு. எனக்கு தெரியும் எப்படி சில்ட்ரனோட ரைட்ஸ் என்ன, போக்சோ சட்டம் என்ன, எல்லாம் எனக்கும் தெரியும். நான் பார்த்துக்கிறேன். எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு நாங்கள் யாருமே சொல்லலையே மேம். நான் சொல்லலையே. போட சொல்லி தான் நாங்கள் நானும் பேசினேன், எங்கள் டிசிபிஓ மேமும் பேசினாங்க. ஈவன் என் ஸ்டாஃப் அனுப்பி நேரில் அனுப்பி நான் பேசினேன். இதுக்கு மேலே எப்படின்னு எனக்கு தெரியலை நீங்கள் சொல்கிறது. மேம், நான் எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் பேசலை. நான் எதுவுமே தவறாகவும் பேசலை. உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். யாரையும் மிரட்டணுங்கிற அவசியமும் கிடையாது, யாருக்கிட்டையும் கோவமாக பேசணுங்கிற அவசியமும் கிடையாது. நான் உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயம், நீங்கள் எஃப்ஐஆர் போட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணீங்க, கோவப்பட்டீங்க, எல்லா விதமாகவும் என்கிட்ட சொன்னீங்க. அதுக்கான நடவடிக்கை நான் எடுத்தாச்சு. நான் என்னோட டிசிபிஓ மேம்கிட்ட சொல்லிட்டேன். டிசிபிஓ மேம் வந்து போலீஸ் அத்தாரிட்டி கிட்ட சொல்லிட்டாங்க. அது நடக்குதாங்கிறதையும் நேரில் என் ஸ்டாஃப் அனுப்பி பார்க்க சொன்னேன். ஆனால் அது நடக்கலை. நெக்ஸ்ட் மறுபடியும் கால் பண்ணி அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அதுக்கு என்னன்னு பார்த்து நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்கன்றதையும் சொல்லியாச்சு. ஸோ உங்களுக்கான எ- எங்க எங்க போர்ஷன் நாங்கள் எல்லாமே ரோல் கரெக்டாக தான் செஞ்சுருக்கோம். ஈவன் நீங்கள் அதுக்கப்புறமும் ரெண்டு நாளில் வரணும், மூணு நாளில் வரணும்னு நீங்கள் கேட்டீங்க. சரி, உங்கள் சைல்டு ரெக்கவர் ஆகட்டும் அப்படிங்கிறதுல தான் நான் வெயிட் பண்ணேன். பட் நீங்கள் அதுக்கிட்ட அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ என்னென்னமோ பேசுகிறீங்க. ஹலோ மேம், சி இவ்வளோ வந்து மரியாதை குறைவாக பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. பட் எனக்கு அது ஒன்றும் இல்லை மேம். நீங்கள் எமோஷ்னலாக பேசுகிறீங்க, உங்கள் பையனுக்காக பேசுகிறீங்க. எனக்கு அதை பற்றி ப்ராப்ளமே கிடையாது. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நான் தவறான ஸ்டேட்மெண்ட் எதையும் சொல்லலை. அதை தான் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். மற்றபடி அதுவுமே நீங்கள் அது அதுக்கப்புறம் தெரியும் மேம், எது நியாயம் என்னன்னு தெரியும். ஆஹ் நான் அது பார்த்துக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். பட் நான் எந்த இடத்துலையும் தவறான வார்த்தைகள் விடலை. அதனால் அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
சுமதி மேமு கிட்ட பே சுமதி மேமு கிட்ட உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி தான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நீங்கள் என் ஸ்டாஃப் கிட்ட சொல்லுங்கள். நான் என் ஸ்டாஃபை எல்லாரையுமே ஒரு கேஸ்னு வந்துட்டா அது கடைசியில் முடிக்கிற வரைக்கும் பார்க்க சொல்லுவேன், நான் ஃபாலோ பண்ண சொல்லுவேன். ஆனால் நான் சுமதி மேம் ஸ்டாப் பண்ண சொல்கிறதும் இல்லை, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதில்லை, எதுவுமே சொன்னது கிடையாது. ஈவன் நான் உங்ககிட்ட கால் எடுக்கலைன்னா கூட சாரி மேம் எனக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுகிறேன். நான் அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக இருக்கேன். பட் நீங்கள் அதை தவறான விதமாகவும் கோவமான விதமாகவும் எடுத்துக்கிட்டால் நான் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது மேம். இப்போவும் அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, உங்களுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது. ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் அதை எப்படி உங்கள் கோவத்தோடு வெளிப்படுத்துறீங்க, அன்றைக்கி நீங்கள் அழுதீங்க, அப்போ கூட நான் நினச்சேன் சரி ஒரு அம்மாவாக அவங்க எமோஷ்னலாக திங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு மன சைக்காட்ரிக் படிச்சிருக்கேன் மேம். எனக்கு தெரியும் ஒருத்தர் எமோஷ்னலாக எப்படி பேசுவாங்க, அவங்க எவ்வளோ வந்து அவங்களுடைய மன அழுத்தம் எப்படி இருக்கும், அந்த நேரத்தில் அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்ற விஷயமும் எனக்கு தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கேட்குறது எஃப்ஐஆர் போட முடியலங்கிறது வந்து போலீஸ் தான் மேம் டிசைட் பண்ணணும். இதுக்கு மேலே நாங்கள் எவ்வளவும் சொல்லியாச்சு. நாளைக்கும் கூட வேணால் போய் ஒரு வாட்டி பார்க்க சொல்கிறேன். பட் இந்த மாதிரி வந்து நான் சொல்லாத விஷயத்த நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு போட்டால் அது அது அதுக்கப்புறம் கடவுளுக்கு தான் மேம் வெளிச்சம். ஏன்னா எனக்கு எனக்கு கடவுளை தவிர வேறு யாருக்கு மேலேயும் பயம் கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் கும்பிடுற முருகன் மேலே சத்தியமாக நான் அவரை தவிர வேறு யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் உண்மை தான் பேசுவேன், கரெக்டாக தான் பேசுவேன், நிதானமாக தான் பேசுவேங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் எந்த பயமும் இல்லை. உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, எமோஷன் ஆகாதீங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு ஏதாவது இதில் பண்ண முடியுங்கிறத நான் பார்த்து பண்ணிடுறேன் மேம். நான் டிசிபிஓ கிடையாது மேம். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நான் சைல்டு ஹெல்ப்லைன். டிசிபிஓக்கும் சிடபிள்யூசி லெட்டரும் தான் அதில் அதில் வேணுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் டிசிபிஓ ஆஃபீஸர் கிடையாது. நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷனை எங்களோட மேலதிகாரி சிடபிள்யூசி அண்ட் டிசிபிஓக்கு எஸ்கலேட் பண்ணுறது தான் என்னோட ரோலு. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மொத்த சைல்டு கமிஷனோட இதுவே நான் கிடையாது மேம். நான் ஒரு ஆள் கிடையாது. என்ன எனக்கு மேலே நிறைய அதிகாரிங்க இருக்காங்க. அதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்கள் நாளைக்கு என்னென்னு பார்த்து மறுபடியும் என்னோடய ஸ்டாஃப் சென்ட் பண்ணி நான் செக் பண்ணுறேன், என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம் மேம். நீங்கள் வந்து பேசுகிறது வந்து எல்லாமே குதர்க்கமாக இருக்குது. லைக் எல்லாமே வந்து ப்ராப்ளமேட்டிக்காகவே எடுத்துக்கிறீங்க. நார்மலாக பேசினா கூட அதை நீங்கள் ப்ராப்ளமேட்டிக்காக தான் திங்க் பண்ணுறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்ககிட்ட நான் நார்மலாக பேசுகிறது கூட எனக்கு இப்போது ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது நீங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு டைம் வரப்போ அதை நீங்கள் அப்படியே ப்ராப்ளமாக சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க.
அது அது அதுக்கு நான் ஆள் கிடையாது மேம். நான் உங்ககிட்ட நார்மலாக பேசுகிறேன்னா, உங்ககிட்ட ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஜெனரல் பப்ளிக் கிட்ட நான் எப்படி அணுகுவேனோ அப்படி தான் நான் அணுகுறேன், அப்படி தான் நான் பேசுகிறேன். நார்மலாக பேசுகிறேன், நார்மலாக இருக்கேன். அதை டக்குன்னு நீங்கள் வார்த்தைகளை வார்த்தைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரியான மீனிங் போட்டு எடுத்துக்கிறீங்கங்கும் போது அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது மேம். ஏன்னா ஈவன் நான் வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு சில்ட்ரனுக்கு வந்து ரைட் டு பார்ட்டிசிபேஷன் இருக்குது. அவங்களுக்கு சில்ட்ரனுக்கு வந்து கேஸ் கொடுக்கறதுக்கு டெசிஷன் எடுக்கிற இது அத்தாரிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் உங்ககிட்ட சொன்னேனே தவிர, காதலிக்கு அத்தாரிட்டி இருக்குங்கிறத நான் ஒரு இடத்துல கூட மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா பதினெட்டு வயசோ இருபத்தோரு வயசோ லவ் பண்ணுறதுங்கிறதே வந்து அது எனக்கு தெரிஞ்சு எ- அது ஒரு நல்ல ஆப்ஷன் கிடையாது லைஃப்பில். அவ்வளோதான். நான் எப்படி என்கரேஜ் பண்ணேன், நீங்கள் அதை எப்படி போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சரிங்க மேம், நாளைக்கு உங்களோட கம்ப்ளைண்ட் என்னன்ட்டு நேரில் போய் நானே நானும் சுமதி மேமும் போய் பார்க்குறோம்.
மேம், நீங்கள் எனக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ ப்ரெஷர் எனக்கு தரீங்கன்னு தெரியல. எஃப்ஐஆர் போட சொல்லி சொல்லியாச்சு. நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, இன்னும் எஃப்ஐஆர் போடலை. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக டிசிபிஓ மேம் ஆலந்தூரில் போய் பாருங்கள் மேம், மீட் பண்ணுங்கள்.
இவ்வளோதான் மக்களே, குழந்தைங்களுடைய பிரச்சனையில் இலக்கியா பேசினது ஒரு பார்ட்டு மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னொரு பார்ட் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்க ரெடியாக இருக்கேன். அந்த நீதிமன்றம் எனக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னு பார்ப்போம்.